வணக்கங்க, வாழ்க வளமுடன். விருச்சிக ராசி நேர்களே, விருச்சிக ராசிக்கு வந்து சனி பயிற்சி, சனி பகவான் என்ன பண்ணுவார் அப்படி சொல்லக்கூடியது. சனி என்னன்னு சொல்லுதுன்னா, விருச்சிக ராசி விருச்சிக ராசிக்கு மூணுக்கும் நாலு கூடயும் சனி பகவான். இது வரைக்கும் நாலாம் இடத்துல சனி பகவான் இருந்தார். ம் அப்போ நாலாம் இடத்துல சனி பகவான் இருந்ததுன்னா வீட்டில் மன வருத்தம் பிரச்சனை, அம்மாவோட மன வருத்தம் பிரச்சனை, கல்வியில் உயர்கல்வி படிக்கிற போது மன வருத்தம் பிரச்சனை, கொஞ்சம் அதுலாம் நீங்கள், ஏன்னா சனி போனால் நீங்கள் வந்து அந்த நியாயமான கரெக்டாக கணக்கு போட்டு படிச்சீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு ஒன்றுமே செய்ய மாட்டார். இல்லைன்னா அதில் வந்து ஏதோ ஒரு தொல்லைகளை, அம்மானால தொல்லைகளை, குடும்பத்தில் வந்து ஒரு தொல்லைகளை, இந்த மாதிரி தான் கொடுத்துக்கிட்டு இருந்தார் இது வரைக்கும் சனி பகவான். இப்போ வந்து அஞ்சாம் இடத்துக்கு போயிட்டார். அஞ்சாம் இடங்கிறது பூர்வ புண்ணியம், புத்திரன், நன்னடத்தை. அப்போ குலதெய்வம் குலதெய்வம் சம்மந்தப்பட்டதில்லை. அஞ்சாம் இடத்துல வந்து ஒரு சனி பகவான் வந்து சனி பகவான் இருக்கிறார் கோச்சாரத்தில் அப்படின்னாலே குலதெய்வம் சம்மந்தப்பட்ட வகையில் கொஞ்சம் பிரச்சனை, மன வருத்தம் இருக்கும். குலதெய்வம் கோயிலில் வந்து காவல் தெய்வம் கருப்பணசாமி ஒரு வேலை பார்க்குறதுக்கு அதுக்கான நன்கொடை கேட்பாங்க. அப்போ குலதெய்வம் குலதெய்வம் சம்மந்தப்பட்டதில் க கருப்பண்ணை காவல் தெய்வம். அப்போ சனி வேணால் சனிக்கு அதிதேவ கருப்பனாக இருக்கார். காவல் தெய்வத்துக்கு ஒரு நன்கொடை கொடுங்க. அந்த குலதெய்வம் கோயிலில் கருப்பணசாமி கட்டுறதுக்குன்னே அதுக்குன்னு ஒரு வேலைக்குன்னே ஒரு அமௌண்ட் நீங்கள் கொடுத்து வைங்க. கண்டிப்பாக அந்த அஞ்சாம் இடத்துல இப்போ விருச்சிக ராசிக்கு அஞ்சாம் இடத்துல வந்து சனி பகவான் போயிருக்கார். அஞ்சாம் இடங்கிறது பூர்வ புண்ணியம், புத்திரன், நன்னடத்தை, குழந்தைகள், குழந்தையும் சம்மந்த அந்த குல குலதெய்வம் சம்மந்தப்பட்டதுலையும் சரி, அந்த கருப்பணசாமிக்கு நீங்கள் ஏதோ ஒரு நன்கொடை கொடுத்து உதவி வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக கருப்பணசாமி உங்களுக்கு நல்லதே பண்ணுவார். அப்போ இந்த விருச்சிக ராசிக்கு ஏழாம் இடம்னு சொல்லக்கூடாது. அப்போ விருச்சிக ராசிக்கு ஏழாம் இடம் ரிஷிவமாக வரும். அப்போ அவர் வந்து மீனத்திலிருந்து அஞ்சாம் இடத்துல சனி பகவான் மீனத்திலிருந்து மூணாம் பார்வையை விருச்சிகத்தை ஏழாம் இடத்தை பார்ப்பார். ஏழாம் இடம்னு சொல்லக்கூடாது மனைவி, மனைவி சார்ந்த உறவு சம்மந்தப்பட்டது, மன வருத்தம், பிரச்சனை, சிக்கல் ஓடிட்டு இருக்கும் ஏழாம் இடத்துல மனைவி. அப்போ அதே பாருங்கள், அந்த அந்த மாதிரி ஒரு அமை அமை அமைப்பு போயிட்டுருக்கும். அதே இப்போ அந்த விருச்சிக ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை சனி பார்ப்பார். அப்போ கன்னியை பார்ப்பார். கன்னியை பார்க்கணும். பதினொன்றாம் இடங்கிறது பேங்க் பேலன்ஸு, பேங்க் லாக்கரு, நம்ம அமௌண்ட்டு, உல்லாச சந்தோஷம். இப்போ பதினொன்றாம் இடங்கிறதே உல்லாசம் சந்தோஷம் அப்படின்னு சொல் பிரியமாக இருக்கிறோமா, சந்தோஷமாக இருக்கிறோமா, கவலையாக இருக்கிறோமான்னு சொல்லக்கூடியது அந்த பதினொன்றாம் இடத்தை வச்சு பேசிக்கலாம். பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு சனி பகவான். அப்போ அந்த வகையிலே வந்து மன வருத்தம் பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. அப்போ மூணாம் இடத்தை ஏழாம் பார்வையை பார்க்கும்போது மனைவி, மனைவி சார்ந்த உறவு. இப்போ கல்வியில் படிக்கிற பசங்க பிள்ளைகள்லாம் வச்சுக்க, ஏழாம் இடத்தை பார்க்கும்போது நண்பர் கூட்டாளிலாம் பகையாயிருவாங்க, பசங்க பிள்ளைகளே பகையாயிருவாங்க. ஒரு கிளாஸில் படிச்சுட்டு இருக்கிற பிள்ளைங்க பசங்களே அப்போ மன வருத்தம் பிரச்சனை ஓடும். இதை வந்து நீங்கள் கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும். அப்போ இதுக்கு யாரை பிடிக்கணும்? இப்போ ஒன்றும் இல்லைங்க, விருச்சிக ராசிக்கு ஏழாம் இடம் வந்து ரிஷுவமாக வருது. அப்போ மீனத்துலேருந்து சனி யாருங்க மூணாம் பார்வையை பார்ப்பார். அப்படி படிக்கிற பசங்க பிள்ளைகளே மன வருத்தம். நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா, காவல் தெய்வம். அப்போ அப்போ காவல் தெய்வம் கருப்பணசாமிக்கு ஒரு மூணு எலுமிச்சம்பழம், மூணு சுருட்டு சூடம் வாங்கிட்டு வந்து வழிபட வச்சிங்கன்னா, நீங்கள் படிக்கிற பசங்களாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, இவன் நல்ல லைஃப்பில் வந்து உங்களுக்கு அந்த அந்த சனி பகவானோட தாக்கம் தீர்ந்து நீங்கள் வாழ்க்கையில் சேர்ப்பீங்க. அதே பாருங்கள், அப்போ சனி பகவான் வந்து ஏழாம் பார்வையாக விருச்சிகத்தை இருக்கு. விருட்சத்துக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்கும். பதினொன்றாம் இடங்கிறது உல்லாசம், சந்தோஷம், பிரியம் அப்படின்னு சொல்கிறது, அதுவும் கட்டாகும்.
ஏன்னா அப்போ விருச்சிகத்துக்கு பதினொன்றாம் இடத்தை சனி பார்ப்பார். அப்போ பனி சனி பார்க்கும்போது அப்போ அந்த இடத்துலையே வந்து அதில் ஒரு ஒரு தடங்கள் தடைகள் தடைகளை மீறி தான் நீங்கள் எதையும் செய்யணும். ஒரு அமௌண்ட்டு சேர்த்துறது பேங்க் அக்கௌண்ட்டில் போகிறதுனால அந்த தடையை கொடுத்துட்டு போகும். ஏன்னா விருச்சிகத்துக்கு பதினொன்றாம் இடம் கண்ணியை பார்ப்பார் ஏழாம் பார்வையா. பத்தாம் பார்வையை எங்கே பார்க்குறாரு? தனுசை பார்க்குறாரு. தனுசுனா எப்படின்னா விருச்சிகத்துக்கு ரெண்டாம் இடம். அப்போ ரெண்டாம் இடங்கிறது தனம், குடும்ப, வாக்கு அப்படின்னு சொல்லக்கூடாது. அந்த வருமானம் சம்மந்தப்பட்டது என்னென்னா அது எதை என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பார்க்கணும். ரெண்டாம் இடம் தனம் குடும்பம். அப்போ அந்த பத்தாம் இடத்தை வந்து சனி, அதாவது சனி பத்தாம் பார்வையாக விருச்சிகத்துக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது ஒரு வார்த்தை பேசும்போது நம்ம ஜாக்கிரதை பேசணும். யார்கிட்ட பேசணும், இது இவங்ககிட்ட எப்படி பேசணும், இவங்ககிட்ட பேசலாமா வேணாமா, இதெல்லாம் வந்து நம்ம நம்ம யோசனை பண்ணி தான் பார்க்கணும். விருச்சிக ராசிக்கு வந்து எப்படிங்க, விருச்சிக ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை வந்து குரு பார்க்குறாரு. குரு யாருங்க? விருச்சிக ராசிக்கு ரெண்டுக்கும் அஞ்சு குடையும் பூர்வ புண்ணியாதிபதி குரு ரெண்டு குடையவன். அப்போ விருச்சிக ராசிக்கு ரெண்டுக்கும் அஞ்சு குடையும் குரு பவனாக இருக்கார். எங்கே மிதுனத்தில் உட்காந்து விருச்சிக ராசிக்கு துலாம் ராசியை பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார். அப்போ ஏழாம் பார்வை அப்படின்னா விருச்சிகத்துக்கு ரெண்டாம் இடம், அதை தன்னுடைய ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. வருமானம் சம்மந்தப்பட்டது கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இதே வந்து ஒன்பதாம் பார்வை எங்கே பார்க்குறாரு? விருச்சிகத்துக்கு வந்து நாலாம் இடத்தை பார்ப்பார். நாலாம் இடங்கிறது தாய், வண்டி, வாகனம், வீடு, மனை. இப்போ இந்த சனிப்பயிற்சி நடந்ததில் வந்து குரு பார்வையினால் இவங்க இவங்க வந்து மோட்சம் அடைகிறாங்க, நல்லது நடந்துக்கிறாங்க, நல்லதாக நல்லது நடக்குது அவங்களுக்கு. இதுதான் வாழ்க வளமுடன். இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு எந்த விஷயத்துலையும் கோவப்படாதுங்க, டென்ஷன் ஆகாமல் இருங்க, வாழ்க்கையில் சேர்க்கலாம். வாழ்க வளமுடன்.